ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இடையில ஒரு நாள் சும்மா வெளியே போயிட்டு வரும்போது ஒரு கிராமத்து வழியாக வந்தோம். அப்போது ஒரு 7 மணி 8 மணிலாம் இருக்கும். அப்போவே அப்படியே கப்சிப்புன்னு அடங்கி போயிருந்தது. அப்போது என்னங்க இப்படி இருக்கே, நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்போலன்னு பேசிகிட்டு வந்தோம். அப்போது வெளியே உட்காந்துருப்போம், வெளியே உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசவும் என் பையன் இருந்துட்டு, என்னம்மா சொல்கிறீங்க, வெளியெல்லாம் உட்காந்து சாப்பிடுவீங்களான்னா. ஆமாம், இவனுங்களுக்கு நம்ம இடுப்பில் வச்சு ஊட்டுற வரைக்கும் தானே வெளியே ஊட்டியிருக்கோம், ஊட்டினதே இல்லை அப்படின்னும் அப்புறம் சொன்னோம். நாங்கள் எல்லோரும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வெளியே உட்காந்து சாப்பிடுவோம், அம்மா சில நேரம் உருண்டை சோறு கொடுப்பாங்கடான்னு. உடனே அப்போ எங்களுக்கும் ஒரு நாள் செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான். ஒரு 2-3 நாளாகவே கேட்டுகிட்டே இருந்தான். சரி இது என்ன பெரிய விஷயமானா நைட் டிஃபன் செய்யலான்னு பார்த்தேன். இல்லைம்மா எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுங்க, அப்போ தானே உருண்டை பிடிச்சி கொடுக்க முடியும்னு சொல்லவும், சரி அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ட்டு rasam வச்சு Sambar வச்சு அப்புறமா உருளைக்கிழங்கு கூட்டும் வச்சு சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வெளியே எடுத்துகிட்டு போயாச்சு. எப்பவும் போல தான் எங்கள் பிளாக்கில் வந்துட்டு 6 குட்டி பசங்க என் பசங்களோட சேர்த்து. ஸோ அவங்களையும் அவங்க வீட்லேயும் பெர்மிஷன் கேட்டு நீங்களும் வாங்கடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாச்சு. ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு. சரி எல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சாச்சு. அவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே வந்து பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க, சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுனால நல்லாவே சாப்பிட்டாங்க. Sambar ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா சாப்பிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இது நம்மளுக்கு 90s கிட்ஸுக்கு பொதுவாக இந்த அனுபவம் இருக்கும். ஒரு மரத்தடி இருக்கும், இல்லைன்னா நம்ம வாசலில் கண்டிப்பாக திண்ணை இருக்கும். அதில் எல்லோரும் உட்காந்துப்போம். உட்காந்துட்டு அவங்கவுங்க வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தோம் சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துருப்பாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், ஏன்னா பசங்க விரும்புவாங்களோ இல்லையோன்ட்டு மொதல் சாம்பாரும் உருளைக்கிழங்கும் வச்சு வச்சு கொடுத்தேன். அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஒரு அப்பளம் கொடுத்தேன். அப்பளத்தையும் பிளேட்டாகவும் மாற்றிட்டாங்க. உண்மையிலே ரொம்ப ஜாலியாக எனக்கு உனக்குன்னு சொல்லி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சூடாக இருந்தனால அப்பளத்து மேலேயே வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருந்தது. ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. எங்கள் பக்கத்து வீட்டு அண்ணா சொன்னார், ஐயோ என் பையன் எங்கள் வீட்டில் சாப்பிடவே மாட்டாம்மா, இங்கே இவ்வளோ அழகாக அருமையாக சாப்பிட்றானே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. முக்கியமாக அந்த குட்டி வண்டு அப்படியே போட்டுட்டு அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிச்சு, கண்ணை மூடிட்டு ஆகா அப்படின்ற மாதிரி சாப்பிட்டான். க்யூட்டாக இருந்தது. ஸோ நீங்களும் டைம் கிடைக்கும் போது மொட்டை மாடி இருந்தால் கூட ஓகே தான், எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி உட்கார வச்சு பசங்களுக்கு கொடுங்க. இன்னும் வெயில் காலம் தான், ஸோ அதனால் பனி பிரச்சனை இருக்காது. ஸோ அந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி வயிறார சாப்பிட்டாங்கன்றது தான் உண்மை. நான் அந்த பசங்களுக்கு தேவையான அளவை விட ஜாஸ்தியாக தான் சமைச்சிருந்தேன். ஃபைனலாக நானும் என் ஹஸ்பண்டும் அப்படியே உட்காந்து நான் உருண்டை பிடிச்சி அவருக்கு கொடுத்தேன், அவரும் சாப்பிட்டாரு. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, நாளைக்கு இதே மாதிரி பண்ணலாம் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்டானுங்க பாருங்கள், அதுதான் பெரிய விஷயமே. சரி ஓகேடா பண்ணி தரேன்டா இடையில அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இனிமேல் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க ரொம்ப குஷியாயிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கும் என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிற டைம் லீவ்னால இந்த மாதிரி கொஞ்சம் வேகமாகவே ரெடி பண்ணிட்டு ஒரு 7 மணிக்கெல்லாம் வெளியே போயிட்டிங்கன்னா ஜாலியாக உட்காந்து சாப்பிட்லாம். அவனுங்களும் ஓ இதுதான் நிலா சோறா அப்படின்னு சொல்லி நிலாவை பார்த்து பார்த்து ஏ நிலா சோறு சாப்பிட்றோம் நிலா சோறு சாப்பிட்றோம் எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருந்தானுங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தானுங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு உங்களுடைய பழைய நினைவுகளை தோண்டுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி நிலா சோறு சாப்பிட்டதோட நினைவுகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.